Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC லேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும், சரிங்களா? பொது தமிழ் கேள்விகள் தான் பார்த்துட்ருக்கோம். பகுதி ஈயில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர் வணிகம் அண்ட் கடற்பயணங்கள், சரிங்களா? இதில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, ஓகே. தமிழர் வணிகம் கடற்பயணம் படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கலாம் வாங்க. நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் உரைநடையில் போய் செக் பண்ணி பாருங்கள். கடற்பயணம் சொல்லி ஒரு டாபிக் இருக்கும், சரிங்களா? நம்ம படிக்கும்போது எதையுமே ஒமிட் பண்ணக்கூடாது. சிலபஸ் வைஸ் படிக்கிறோம் அப்படின்னா டாபிக் வைஸ் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாவது நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். நிறையா இந்த பாடத்தில் லைன் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினியின் பூங்குன்றனார் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தது முன்னீர் வழக்கம்னா என்ன? தமிழர்கள் வந்து பிற நாடுகளுக்கு கடற்பயணம் வந்து மேற்கொள்கிறாங்கல்ல, அந்த செய்தி அழைக்கப்படுற விதம் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? பொருளீட்டுதல் குறித்து தொல்காப்பியில் 2 பிரிவு வந்து இருக்குது, சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் வாயிற் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு 2 இருக்கா, அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, காலில் பிரிவு, களத்தில் பிரிவு. காலில் பிரிவுனா என்ன? காலில் பிரிவுனா தரைவழி பிரிதலை வந்து சொல்கிறாங்க. களத்தில் பிரிவு அப்படின்னா நீர்வழி பிரிதல் வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, கிரேக்கர்களும் உரோமானியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அழைக்கப்படும் விதம் என்ன அப்படின்னா யவனர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. கப்பல் கட்டும் தொழிலாளர்கள் அழைக்கப்படும் விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களம் செய்யும் கம்மியர். இதெல்லாம் நீங்கள் ஸ்கூல் புக்கில் 7th படிச்சிருப்பீங்க, நியூ புக்கில், சரிங்களா? அடுத்தது கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் கேட்கலாம், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னா ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு பொருந்தாதில் கூட கொடுக்கலாம். இப்போ ஆழி, ஆர்காலி, முன்னீர், வாரணம், பவழம், பறவை, புணரி, இதெல்லாமே என்ன அப்படின்னா கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள். அதுவே மரக்கலத்துக்கு தமிழில் வழங்கும் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமிழ், அம்மி, வங்கம், மிதவை, பரி, ஓடம். இந்த மாதிரி கடலில் செல்லும் மிகப்பெரிய கப்பல்கள் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்டினப்பாலை அப்படின்னா லைனாக சொல்கிறாங்க பாருங்க. புகார் துறையில் கட்டப்பட்ட படகுகள் யானை போல் அழகாக அசைந்தன அப்படின்னா பட்டினப்பாலை. அடுத்தது பாருங்க, சேர மன்னருக்குரிய துறைமுகம் உங்களுக்கே தெரியும், முசிறி. வணிகம் பற்றி சொல்றது மதுரை காஞ்சியில். வணிகம் பற்றி சொல்லக்கூடிய நூல் என்ன அப்படின்னு கேட்பாங்க, மதுரை காஞ்சி தான். அடுத்தது பாருங்க, அகநானூரில் என்ன சொல்றாங்க அப்படின்னா சுள்ளி ஆற்றங்கரையில யவனர்கள் பொண்ணை சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகை வந்து ஏற்றிட்டு போனாங்க, சரிங்களா? பொண்ணு சுமந்துட்டு வந்து அதுக்கு பதில் என்ன ஏற்றிட்டு போனாங்க அப்படின்னு கேட்பாங்க, மிளகு, சரிங்களா? பொண்ணுக்கு பதில் மிளகை வந்து ஏற்றிட்டு போயிருப்பாங்க. இந்த செய்தியில் எதில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னா அகநானூரில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, பாண்டிய நாட்டோட வளம் பெருக்கிய துறைமுகம். சரிங்களா? பாண்டியனா கொற்கை. அடுத்தது சேரனா சேர நாட்டு துறைமுகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா முசிறி. அடுத்தது கொற்கை துறைமுகத்தில் முத்து குளித்தல் சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெனிஸ் நாட்டு மார்க்கோபோலோ அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தது கொற்கை துறைமுகம் பற்றி சிறப்பிச்சு எதில் எதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி சிறுமநாற்று படையில் வந்து சொல்லுவாங்க. அடுத்த லைன் பாருங்கள், மதுரை காஞ்சியில் விளைந்த முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு எதில் சொல்கிறாங்க? மதுரை காஞ்சியில் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது சோழ நாட்டோட துறைமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம். சரிங்களா? சீனத்துலேருந்து என்ன இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனத்து பட்டும் சர்க்கரையும் வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. சரிங்களா? கரும்பு வந்து அதியமானோட முன்னோர்கள் காலத்துலேருந்து, சரிங்களா, சீனால இருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டதுன்றாங்க. அடுத்தது பாருங்க, கடற்பயணத்தில் முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். சரிங்களா? தமிழர்கள் எங்கே வணிக தொடர்பு கொண்டிருந்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. மேற்கே கிரீஸு, உரோமு, எகிப்து முதல் கிழக்கே வந்து சீனம் வரையிலும், சரிங்களா, கடல்வழி வாணிக தொடர்பு வந்து இருந்துச்சு. அடுத்தது என்னென்னலாம் நன்காக வந்து வித்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலம், லவங்கம், இஞ்சி, மிளகு இது எல்லாமே வந்து நன்கு விற்கப்பட்டது. அடுத்தது கடற்கரை அடுத்து இருக்கும் ஊர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினம், பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காவிரி பூம்பட்டினத்தை பூம்புகார், அடுத்தது சுங்கச்சாலை, கலங்கரை விளக்கம் வந்து இருந்தது. மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற கனவானது யாருடைய கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரோட கனவு. பழந்தமிழகத்தின் வாணிக பொருட்களை பற்றிய குறிப்புகள் வந்து எதில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. பட்டினப்பாலையிலையும் மதுரை காஞ்சிலையும் வந்து இருக்குது. சரிங்களா? கடல் கடந்த தமிழ் சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அரிசி அப்படின்னா கிரேக்கத்தில் என்ன சொல்கிறாங்க? ஒரைசா கேட்கலாம். கருவூர் அப்படின்னா கரோரோ, காவிரி அப்படின்னா கவிரில், மதுரை அப்படின்னா மாதாரோ, அடுத்தது குமரி அப்படின்னா கொமாரி, சோப்பட்னம் அப்படின்னா சோப்பட்னா, தொண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிஸ், முசிறி அப்படின்னா முசிறிஸ். சரிங்களா? கடற்பயணம் படிக்கும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏதாவது ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்கலாம், எதுவுமே நம்ம ஒமிட் பண்ண முடியாது. ஓகேங்களா? நியூ புக்கில் எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வணிகம் சொல்லிட்டு நமக்கு 8th வந்து கொடுத்துருப்பாங்க உரைநடையில். ஓகேங்களா? செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த லெசன்ஸில் கொஞ்சம் டேட்டாஸ் வந்து கவர் ஆகும். அடுத்தது 7th second time, அந்த லெசன் பெருசு சொன்னோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா நான் சொல்லும்போது ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்தது 7th second டேர்மில் பார்த்தீங்கன்னா தமிழர்களின் கப்பற்கலைன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் மேக்ஸிமம் புது புக் படிச்சிருப்பீங்க, பழைய புக் தான் படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் பழைய புக் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சரிங்களா? சரி, ஓகே, இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். இது ஈஸியாக போட்டுடலாம் பாருங்கள். பாண்டியர்களோட கப்பற்படை தளம் நம்ம பார்த்தோம் பழைய புக்லேயே, கொற்கை தான். பாண்டிய நாடு அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பாண்டிய நாடு முத்துடைத்து, அதுவும் பார்த்தோம். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்துல இருக்கும் நிலப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி தான். அந்த கொங்கு நாட்டு வணிகம் சொன்ன இல்லையா, 8th இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே கொடுத்துருப்பாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இணையறதான் என்னது? நீலகிரி. சரிங்களா?
அடுத்தது ரோமானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு அப்படின்னு நடந்த இடம் அப்படின்னு கேட்குறாங்க. அரிக்கமேட்டில் வந்து நடந்திருக்கும். அடுத்தது கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகம் சுட்டப்படும் பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லியர்பா அப்படின்னா மயிலாப்பூர். சரிங்களா? மல்லியர்பானா என்ன? மயிலாப்பூர் சுட்டப்படும் பகுதி. பண்டை காலத்துக்கு துறைமுக நகரங்கள் பற்றி இதுவுமே நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னா பட்டில பாலையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை சொல்கிறார் அப்படின்னா கரூரை வந்து சொல்வார். கரூர்னா என்ன? வஞ்சி மாவட்டம் தான் கரூர். சரிங்களா? கொங்கு நாட்டோட ஒரு பகுதியாக இருக்கிறது தான் கரூர். அதை தான் கிரேக்க அறிஞர் தாலமி என்ன சொல்லியிருப்பாருன்னா தமிழ்நாட்டின் ஓகேவா முதன்மையான உள்நாட்டு வணிகமாக வந்து இருக்கிறதாவும் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அங்கே என்னென்ன பயிர்கள்லாம் பயிரிடுறாங்க அப்படின்னா நெல், சோளம், கேழ்வரகு, அதுக்கப்புறம் கம்பு, அதுக்கப்புறம் கரும்பு, இதெல்லாமே அங்கே வந்து பயிரிடுவாங்க. சரிங்களா? அங்கே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா கல்குவாரி தொழிற்சாலைகள் வந்து இருக்குது. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு வந்து புகழ்பெற்றது அப்படின்னா நம்ம கரூரை வந்து சொல்லுவாங்க. தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல் பதனிடுதல், சாயமேற்றுறது, கற்சிற்ப வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அதே பேருந்து கட்டுமானத்துக்கு சிறந்த சிகரம், தொழிலின் சிகரம் அப்படின்னாலே நம்ம கரூரை தான் வந்து சொல்லுவோம். இது எல்லாமே கொங்கு நாட்டு வணிகம் டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு 8th new புக்கில் கவர் ஆயிருக்கும், செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அதிலே கொடுத்துருப்பாங்க சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லிட்டு. சேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தோம். சேரர்னா இப்போ தான் பார்த்தோம். சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தம். அதிலே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சேரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவேந்தர்களில் பழமையானவர்களாலே நம்ம வந்து சேரர்கள் தான் சொல்லுவோம். சரிங்களா? சேரர்களோட நாடு குடநாடு, அவங்களோட தலைநகரம் வந்து வஞ்சி, வஞ்சி வந்து கரூர்னு சொல்லுவாங்க. அவங்களோட துறைமுக பட்டினங்கள் அப்படின்னா தொண்டி, முசிறி, காந்தலூர் வந்து நம்ம சொல்லுவோம். அவங்களோட கொடி வந்து வில் சொல்லுவோம். அவங்களோட பூ அப்படின்னு கேட்டாங்கன்னா பனம்பூ வந்து சொல்லுவோம். சரிங்களா? சேர நாட்டிலேருந்து என்னென்ன இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இல்லை ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னு கேட்குவாங்க. அடுத்தது பாருங்கள், கிமு 10ஆம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை தந்தமும் மயில் தொகையும் வந்து அனுப்பியிருப்பாங்க. முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கு இல்லையா? பந்தர் ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்க மாட்டீங்க. பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் என்ன அப்படின்னா அரேபியர் வணிகம் செய்த இடத்தை தான் என்ன சொல்லுவாங்க, பந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணை வந்து கேட்குறாங்க. சரிங்களா? மேற்கு மலையிலேருந்து என்ன வந்துச்சு அப்படின்னா சந்தனம், ஆரம். கீழ்கடலிருந்து விழுந்தவை என்ன அப்படின்னா பவழம். சரிங்களா? வடமலையிலிருந்து வந்தது கரிமிளகுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. சரிங்களா? ஏன் பொருந்தாத இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தென்கடலிலிருந்து கிடைத்தவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து. அடுத்தது அரிசியும் மயில் தொகை சந்தனம் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துலேருந்து எந்த நாட்டுக்கு அனுப்புனாங்க? கிரேக்கம், ரோமபுரி, எகிப்துக்கு வந்து அனுப்பியிருப்பாங்க. அடுத்தது பாருங்கள், யவனர்கள் எதை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்னாங்க? சரிங்களா? நம்ம பார்த்தோமா இல்லையா பழைய புக்கில், பொண்ணை கொடுத்துட்டு அதுக்கு பதில் என்னத்தை ஏற்றிட்டு போனாங்க? மிளகை வந்து ஏற்றிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம் ஓல்டு புக்கில், கடற்பயணத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், பழங்காலத்தில் கடற்கரைகள் உருவான பேரூர்கள், அதாவது கடற்கரையினாலே நம்ம படிச்சிருப்போம் பட்டினம், பாக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம். சரிங்களா? அடுத்தது ஏற்றுமதி இறக்குமதி, இதுவுமே பழைய புக்கில் கொடுத்துருந்தாங்களா? ஏற்றுமதி இறக்குமதி குறித்து எதில் சொல்லியிருப்பாங்க? மதுரை காஞ்சியில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? மதுரை காஞ்சிலையும் பட்டினப்பாலையிலையும் வந்து ஏற்றுமதி இறக்குமதி குறித்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, தொண்டைக்கடை தொலைக்கும் உணவுப் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டைக்கட்டை, அதாவது இந்த தொண்டை வந்து கரகரன்னு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து அதாவது அது நீக்கிற உணவு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து மிளகு தான். சரிங்களா? அடுத்தது தமிழர் புலம்பெயர காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்காக? ஒன்று வாணிகத்துக்காக, இல்லைன்னா வேலை வாய்ப்புக்காக. சிம்பிள் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்தது தோபால அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தை வந்து எங்கெங்கே நடக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நைன்த்லேயோ டென்த்லேயோ இது வந்து படிப்பீங்க. தோவாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சந்தை, அய்யலூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை, ஈரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவுளிச்சந்தை, நாகப்பட்டினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் சந்தை. சரிங்களா? அடுத்தது தமிழர்கள் எந்த நாட்டோட கடல் வணிக தொடர்பு கொண்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாவக நாட்டோட கடல் வணிக தொடர்பு வந்து கொண்டிருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பொருத்தமில்லாத தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பழந்தமிழ் நாட்டில் வாழ்ந்த தமிழர்கள் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம பொருந்தாததை தான் நம்மளுக்கு வந்து பொருத்தமில்லாத தொடர் தான் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாமா? என்னன்னு பாருங்க. பொருள் தேடுவது ஒன்றையே குறிக்கோளாக வச்சுருந்தாங்க. சரிங்களா? அவங்க பொருள் தேடுறதை மட்டும் குறிக்கோளாக வச்சுருக்க மாட்டாங்க. அப்போ இது தப்பு. அறத்தின் வழியை வாணிகம் செஞ்சுருப்பாங்க. ரைட், அந்த காலத்தில் அறத்தின் வழியை தான் வாணிகம் செஞ்சுருப்பாங்க. கொள்வது மிகை கொள்ளாதவர்கள். சரிங்களா? அடுத்தது கொடுப்பதும் குறைபடாது கொடுப்பவர்கள். சரிங்களா? அப்போ நமக்கு பொருந்தாது படித்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்தது தென்னிந்தியாவின் ஏதனஸ் என்று அழைக்கப்படும் நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையை வந்து சொல்லலாம். தென்னிந்தியாவின் ஏதனஸ்னா என்ன? மதுரை. அடுத்து பாருங்க, நரை முடித்த சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிகாலனை வந்து சொல்கிறாங்க. அடுத்தது கடற்பயணத்தை சிறப்பை அதை விளக்கும் நூலோட மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. மேட்ச் பண்ணலாமா? பாருங்க, விளைந்த முதிர்ந்த விழுமுத்து நம்ம எங்கேப்பா பார்த்தோம்? கடற்பயணம் டாபிக் ஓல்டு புக் 9th உரைநடையில் பார்த்தாலும் அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. விளைந்த முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னா மதுரை காஞ்சியில் வந்து சொல்லுவாங்க. பொண்ணுக்கு ஈடாக மிளகை ஏற்றுமதி பண்ணது எதில் சொன்னாங்க? அகநானூரில் சொன்னாங்கன்னு சொன்னேன். அடுத்தது காற்றின் போக்கு எறிந்து களம் செலுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு புறநானூரில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலை. அட்லீஸ்ட் ரெண்டு தெரிஞ்சால் கூட நம்ம ஈஸியாக நம்ம மேட்ச் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அறுவை வீதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஈஸி தான், ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? தானியக்கடை வீதி. பொன் வீதி அப்படின்னா பொற்கடை வீதி. மறையவர் வீதினா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்தணர் வீதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
யவனர் எந்த பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கிரேக்கர் உரோமானியர். அடுத்தது பாருங்கள், தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்கள் என்ன? நம்ம பார்த்தோம் ஓல்டு புக்லேயே, பட்டையும் சர்க்கரையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? இறக்குமதி செஞ்சாங்க. யாருடைய முன்னோர் காலத்தில்? இதுவுமே நான் சொன்னேன், அதியமானோட முன்னோர் காலத்துலேருந்து தான் கரும்பு வந்து கொண்டு வந்து சீனாலேருந்து கொண்டு வந்து பயிரிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாருங்கள், இந்த கொஷின் ரிப்பீட் ஆயிருக்கு. அறுவை வீதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடைகள் விற்கும் வீதி, கூல வீதி அப்படின்னா தானியக்கடை வீதி, பொன் வீதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொற்கடை வீதி, மல்லர் வீதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, பாருங்கள் என்னது? மல்லர் வாழும் வீதி தான் மல்லர் வீதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 3 2 1. அடுத்தது தவறான தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தமிழக பொருட்கள் சீனாவில் விற்கப்பட்டன, ரைட்டு தான். இங்கேருந்து அங்கே சீனாக்கு கொண்டு போய் விற்றாங்களா? ரைட்டு. சீனத்து பட்டும் சர்க்கரையும் தமிழகத்தில் இறக்குமதி ஆயின, ரைட்டு தான். அடுத்தது பல தமிழகத்தின் வாணிக பொருட்கள் பற்றிய குறிப்பு புறநானூரில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, தப்பு. சரிங்களா? அடுத்தது கரும்பு சீனாவிலிருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது. இந்த கொஷினுமே நம்ம எப்படி வந்து படிக்கணும் அப்படின்னா இது வந்து ஓல்டு புக்கில் தான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? பழந்தமிழ் வாணிக பொருட்கள் பற்றிய குறிப்பு எதில் இருக்குன்னு பார்த்தோம், நம்ம பட்டினப்பாலை மதுரை காஞ்சியில் இருக்கிறதா வந்து பார்த்தோம். சரிங்களா? ஆனால் நமக்கு இங்கே புறநானூர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு மூணாவது ஆப்ஷன் தவறு. அடுத்தது பாருங்கள், கடற்பயணத்தோட சிறப்பை அவை விளக்கும் நூலோடு பொருத்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த கொஷின்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்கள். விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. பொண்ணுக்கு ஈடாக மிளகை ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இதில் சொன்னாங்க, அகநானூரில் வந்து சொல்லியிருப்பாங்க. காற்றின் போக்கு அறிந்து களம் செலுத்தினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூரில் சொன்னாங்க. கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலையில் சொல்லியிருப்பாங்க. கோடிட்ட இடத்தை நிரப்ப சொல்லியிருக்காங்க. யவனர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள், இதுவுமே நம்ம பார்த்தோம். கிரேக்கர்களும் ரோமானியர்களும் தான் என்ன யவனர்கள் என்று அழைக்கப்பட்டனர். முக்காவாசி கொஷின்னு அந்த பழைய புக்கு கடற்பயணம் டாப்பிக்கு நான் அனுப்பினதை சும்மா நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, லைன்ஸ் அது மட்டும். அதுலேருந்தே முக்காவாசி கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டாங்க. சரிங்களா? மரக்கலத்தை குறிக்கும் 4 சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களம், வங்கம், புனை, அம்பி. சரிங்களா? நம்ம சொன்னல கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் ஆழி, ஆர்காலி, முன்னீர், வாரணம், பவழம், பறவை, புணரின்னு சொல்லி சொன்னேன். அதுவே மரக்கலத்துக்கு குறிக்கும் 4 சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமிழ், அம்பி, வங்கம், மிதவை, பரி, ஓடம். ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அடுத்தது கடலை குறிக்காத சொல். நான் சொன்னேன் கடலை குறிக்காத சொல் கேட்டுருவாங்க. அப்போ நம்ம குறித்த சொல் என்னன்னு தெரியணும். அப்போ என்னன்னு தெரியணும். நான் சொன்னேன் ஆழி, ஆர்காலி இருக்குது, அதுக்கப்புறம் முன்னீர் இருக்குது, பவளம் இருக்குது. சரிங்களா? திமிழ் வந்து எதில் வரும்? மரக்கலத்தில் வர்றதான் திமிழ். சரிங்களா? திமிழ் எதில் வரும்? மரக்கலத்தில் வர்றது. அப்போ நமக்கு இதுதான் பொருந்தாது. சரிங்களா? இப்படி தான் நம்ம ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணணும். அது பாருங்கள். அடுத்தது கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் அவங்களே 3 கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ என்ன வரும்? ஆழி, ஆர்காலி, பவளம். ஆழி, ஆர்காலி, பவளம் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகேப்பா, இந்த 32 கேள்விகள் உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.